Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா ஆப்பம் சுட்டேன். ஆப்பம் சுட்டுட்டு அந்த மாவு பாத்திரத்தை வந்து வெளியில் போட்டுட்டேன். மீதியான மாவு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. ஆப்பம் சுட்டு குருமா என்னது வச்சேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே வந்து பசங்க வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க சண்டே கிளாஸ் நோட்டு. இன்றைக்கி வந்து ஆப்பமும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வச்சு வச்சுருந்தேன். இந்த குருமா இந்த பாத்திரம் நிறைய தான் வச்சேன். எல்லாருமே நாங்கள் ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதி இவ்வளோ தான் மீதி. ஆப்பம் வந்து தீந்துடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. எல்லாருக்கும் கணக்கு பண்ணி தான் நான் செஞ்சேன் இன்றைக்கி ஆப்பம். ஆப்பம் வந்து மிக்சியில் தான் அடித்தேன். நல்லா சூப்பராக வந்திருந்து, பஞ்சு போல் வந்திருந்து. நான் ஏனுமே ஒரு நாள் நான் செய்யும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஆப்பம் எப்படி வந்திருந்து அப்படின்ட்டு. இந்த ஆட்டும் போது காமிக்கிறேன். நல்லா ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் ஆட்டி எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு இதில் வந்து கொஞ்சம் நேற்று வந்து வத்த குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பு வந்து இதில் இருக்குது. ஏன்னா வத்த குழம்பு வந்து நம்ம வத்த வத்தையே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சரி அது இருக்கட்டும். அது நேற்று வச்சு சாப்பிட்டதை விட இன்றைக்கி வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு முருங்கைக்காவும் போட்டிருந்தேன், நல்லா சூப்பராக இருக்குது. வத்த குழம்பு இருக்குது. மறுபடியும் இதில் வந்து கொஞ்சோண்டு சக்கைக்கொட்டை வந்து இடித்தேன். அந்த மாவு தான் இது. அது இதில் இருக்குது. சக்கைக்கொட்டை கருப்பட்டி தேங்காய் போட்டு இடிச்சிருந்து அது. இதில் வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 100 ரூபாய்க்கு இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய மீன் இருக்குது. நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதை அலசி எடுக்கணும். அடுத்து காலையிலே சாதம் வந்து அந்தால வடிச்சிட்டேன். அந்த சாதமும் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் வந்து கிழங்கு அவிச்சது வந்து சீலி பாக்கா வந்து கொஞ்சம் கொடுத்து விட்ருந்தாங்க, அதுவும் இருக்குது. இந்த பசங்க எல்லோரும் வீட்டில் இருக்கிறாங்களா இன்னைக்கு. இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி. எல்லாத்துக்கும் சிவராத்திரி வாழ்த்துக்கள். அதாவது அதனால எங்களுக்கு உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே. அதனால் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் கிடையாது, அவங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் ரவானி ஃபுல்லங்க இருப்பாள். அதனால் அவள் வந்து கொஞ்சம் கிழங்கு கொண்டு வந்தா. காலையில் எல்லாருமே ஆப்பம் சாப்பிட்டாங்க. அவங்க வீட்டில் கிழங்கு வச்சுருக்காங்க, அதனால் அவங்க கொடுத்து விட்ருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம வீட்டில் ஷாலம் வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் வந்து பறித்தான். அந்த முருங்கைக்காய் நம்ம மரத்தில் உள்ள முருங்கைக்காய் தான். அதனால் சரி என்ன இதே நம்ம வச்சுக்கிடலாம், ஒரு கூட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். மீனும் இருக்குது, மறுபடியும் வத்த குழம்பு இருக்குது, மறுபடியும் வந்து இப்போ இந்த கிழங்கு இருக்குது வச்சது வைக்கணும். மறுபடியும் நானே கொஞ்சம் மல்லி திரிக்கணும்னு நினச்சிருக்கேன். கொஞ்சோண்டு திரித்து அதையும் வைக்கணும். மல்லித்தூள் வந்து தீந்துடுச்சு, அதனால் மல்லி திரிக்கணும். மறுபடியும் வெளியில் வந்து துணி வந்து கொஞ்சம் நனைய வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலை, பக்கெட் இருந்தால் தெரியுதா? அந்த துணி நனைய வச்சுருக்கேன் பாருங்கள். துணி நனைய வச்சு வச்சுருக்கேன். அந்த துணி அவ்வளோத்தையுமே என்ன துவைக்கணும். ஒரு பக்கெட் நிறைய இருக்குது, துணி அவ்வளோத்தையும் துவைக்கணும். அடுத்து வந்து வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணி வந்து போட்டிருக்கேன், அதுவும் வந்து என்னமோ இருக்குது. எங்கள் செடியெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா?
அடுத்து மிஷினில் கொஞ்சம் துணி போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பெட்ஷீட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன், அதுவும் கிடக்குது. கொஞ்சம் துணி எல்லாமே இருக்குது, அதை போட்டிருக்கேன். இன்னும் இது கொஞ்சம் துவைக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம இதுவும் துவைச்சி வரோம். அதுக்கு பிறகு நான் வீட்டில் சமையல் வேலையை முடிச்சுட்டு அங்கே போய் அதையும் துவைக்கலாம். நான் லீவு தானே, அதனால் பையன் நம்ம வேலையை ஒவ்வொன்றையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படி போட்டிருக்கேன். கோழி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கோழி ஒரு கோழியை காணலை, ஏதோ பிடிச்சிட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு செவலை கலர் கோழியை. 4 பொட்டை கோழி நின்றுச்சு, இப்போ 3 தான் நிற்கிது. தெரியலை, சரி பார்க்கலாம். மீன் வந்து கழுவிட்டு மீன் வந்து இந்த இதில் ஒரு சட்டியில் வச்சுருக்கேன்னா இதை அவிக்கிறதுக்கு, இது குழம்பு வைக்கிறதுக்கு, இது வந்து பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். 3 இதாக பிரித்து வச்சுட்டேன். என்ன வந்து மீன் வந்து அவிக்கிறதுக்கு நம்ம சீக்கிரம் போட்டுடலாம், பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சிடலாம். மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி போட்டு நம்ம குழம்பு வைக்கணும். இதில் 2 முருங்கைக்காவும் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு 40 சாலைக்கிட்ட இருந்தது. இதுக்கு ஒரு 10 14 15 கணம். அதில் ஒரு 10 எண்ணெய் எடுத்திருக்கேன். மீதி இதில் ஒரு 15 கணம் இருக்குது. 25 40 சாலையும் அப்படி இருக்குது. சரி, நான் என்ன வந்து முத வந்து மீன் அவிக்கிறதுக்குள்ளதை போட்டுட்டு அது பிறகு மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து மீன் அவிக்கிறதுக்கு மஞ்சள் தூள், வெங்காயம் போட்டிருக்கேன், மாதிரி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், எல்லாம் போட்டிருக்கேன். புளி வந்து இதில் வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து மசாலா தூள் போட்டிருக்கேன். அதாவது வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் மூணும் போட்டிருக்கேன். இந்த தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி, புளியும் கரைச்சி ஊற்றி தக்காளி போட்டு வைக்கணும். மறுபடியும் இதில் வந்து தூள் போட்டிருக்கேன். இதுக்கும் வத்தல் தூள், மல்லித்தூள், சாரி வத்தல் தூள், மஞ்சள் தூள், மறுபடியும் உப்பு போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் இருந்ததுன்னா அது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போடலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அதையும் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நான் வெரசி மட்டும் இதை வைக்கணும். கரம் மசாலா தூள் போட்டாலும் நல்லா மணமாக இருக்கும். இல்லைன்னா இறைச்சி மசாலா அப்படி எது போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். வச்சுருக்கேன். மீன் வந்து இனிமேல் வைக்க வேண்டியதான், அடுப்பில் தான் வைக்கணும். இது வந்து தேங்காய் பன். இந்த பன் வந்து நான் இப்போ கடைக்கு போனேன்னா அந்தால சரி பசங்களுக்கு வாங்கிட்டு வரோம், வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ ஆளுக்கு ஒன்று அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குன்னு நம்ம அந்த வேலைகளை பார்க்கலாம். எவ்வளோ தான் வீட்டில் எது இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கணும். அப்புறம் இது கடைக்கு போனேன். ஒன்று வந்து 6 ரூபா அப்படின்னாங்க. நான் அந்தால ஒரு பாக்கெட்டாகவே வாங்கிட்டு வந்தேன். ஒரு 10 எண்ணம் இருக்கும். சரி 50 ரூபா போல் வரும். சரி பிள்ளைங்க சாப்பிடட்டும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்படி தான் இருக்குது. நம்ம நான் கறியை வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். புளி ஊற்றி இதில் போட்டாச்சு. என்ன இது நல்லா கொதித்து அவியட்டும். இந்த பக்கம் வந்து மசாலா தூள் போட்டு இதையும் வரசி போட்டு வச்சுருந்தாலும் வரசி வச்சு வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து தூள் இருக்குது. என்ன வந்து புளியை கரைச்சி ஊற்றி தேங்காய் அரைச்சி போட வேண்டியதுதான். இந்த பக்கம் மீன் வந்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்கே எனக்கு வந்து மீன் இதில் ஒரு 5 மீன் இருக்குது. ஒரு 10 சாலம் எடுத்து போட்டு தான் பொரிக்கிறதுக்கு எடுத்தேன். அதுக்கு பிறகு வந்து மீன் வந்து அவிச்சாச்சு.
எதுக்காக இது வந்து மஞ்சள் மஞ்சள்னு இப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு வந்து புளி வந்து நல்ல வெள்ளை புளி பார்த்தீங்களா, அதனால அது மஞ்சையாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். அதனால தான் இப்படி இருக்குது. ஆனால் புளிப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த புளி வந்து நல்ல புளியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் மஞ்சள் தூள் போட்டு புளி ஊற்றி கருவேப்பிலெல்லாம் போட்டு வெங்காயம் மிளகாலாம் போட்டு வேக வச்சு வச்சாச்சு. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் வந்து தண்ணி ஏன் வச்சுருக்கேன்னா பசங்களுக்கு தண்ணி வச்சா நல்லா பிடிக்கும். அதனால இந்த பக்கம் வந்து குழம்பு வந்து கொதிக்க போகுது. மீனுக்கு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் மீன் எல்லாமே போட்டு அதையும் வச்சாச்சு. இப்போ வந்து மீன் வந்து இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கா, மீன் இதில் போட்டுட்டேன். மீன், முருங்கைக்காய், தக்காளி, மாதிரி வெங்காயம்லாம் அரைச்சி எடுத்து எல்லாம் ஊற்றியாச்சு. இது நல்லா என்ன கொதித்து அது நல்லா வத்தட்டும். அப்புறம் உப்புலாம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதித்து வத்தட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து கருவேப்பிலை மட்டும் தூவி அப்புறம் இறக்கிக்கலாம், அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து மீன் பொரிஞ்சிட்டு அப்படின்னா எடுத்துட்டு மறுபடியும் இந்த மீனையும் பொரிச்சிடுறேன். மறுபடி கொஞ்சோண்டு முருங்கைக்காய் கூட்டு வைக்கணும்னு நினச்சேன். அதாவது தீயல் மாதிரி இல்லை, பச்சைத்தூள் போடாமல் மிளகா போட்டு அரைச்சி அவியல் மாதிரி வச்சுக்கலான்னு ஒரு ஆசை வந்துட்டு, அதனால் அதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம். வெளியில் வந்தோமா, அங்கே வந்து கோழிக்கார அண்ணன் வந்து கொஞ்சம் வாத்து கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது மணி வாத்து. அந்த வாத்து வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் விஷாலும் எல்லோரும் போய் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ரபானி தான் எங்கள் வீட்டு வாசலில் தான் அந்த அண்ணன் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. கோழி வாத்து, மறுபடியும் வந்து இந்த கழுத்தறுத்தாங்கோழி அப்படின்னு நிறைய வகை கோழி, கோழியில் நிறைய வகை கோழியும் கொண்டு வருவாங்க. அதுவும் வந்திருந்து, மறுபடியும் அந்த மணி வாத்து வந்திருந்து, சாதாரண வாத்தும் வந்திருந்து, இதெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பார்க்கும்போது நல்லா இருந்தது. பசங்க வந்து இது ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு வாத்துன்னு வாங்கி போட்டு வளர்க்கக்கூடாது, ஜோடி வந்து 400 ரூபா அப்படின்னாங்க. மறுபடியும் இதில் இருக்குது பார்த்திங்களா கருப்பாக ஒரு கோழி, அது வந்து கருங்கோழி. அந்த கோழி வந்து காலும் கருப்பாக தான் இருக்கும், அலகும் கருப்பாக தான் இருக்கும். அந்த கொண்டை இருக்கும் பார்த்திங்களா, அதுவுமே கருப்பாக தான் இருக்கும். அதுதான் அது கருங்கோழி. இது வந்து நான் தெரியாதவங்களுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து கருங்கோழி வந்து கருப்பாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. மறுபடியும் நிறைய வகை கோழிகள்லாம் நின்றுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற குளம் இதுதான் அந்த குளம். இப்போ வந்து அவ்வளோமே நிறைய செடி வந்து வந்து இருக்குது. முந்தி வந்து இந்த செடி இருக்குல்ல, அந்த அச்சம் வர வந்துடும், அந்த தண்ணி கிடக்கும். இப்போ வந்து தண்ணி இல்லை. வந்து பின்னாடி வந்து கழுதை வந்து கத்திக்கிட்டு இருந்தா. அப்போ முந்தி வந்து கழுதெல்லாம் அடிக்கடி பார்க்கலாம், இப்போ வந்து கழுதையை பார்க்கவே முடியாது. அப்போ சரி போய் பார்த்துட்டு வரலான்ட்டு அந்தால போனோம். அங்கே பார்த்தா கழுதை நிறைய நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
அது கனைக்குமா, அந்த சவுண்ட் வந்து நல்லா கேட்டுச்சு எங்களுக்கு. பின்னாடி இந்த குளத்தாங்கரை கிட்ட தானே நிற்கி, அப்போ பின்னாடி தான் நம்மளுக்கு வீடுங்கிறதுனால நல்லா சவுண்டு கேட்டது. கழுதை வந்து இந்த அன்னைக்கு தான் நல்லா வெள்ளை கலர் அப்படிலாம் நின்றுச்சு. இப்போல்லாம் அந்த கழுதை அந்த இனங்களே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அந்தால பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். குழம்பு வந்து இந்த கோரி வச்சு வச்சுட்டேன், இதில் இருக்குது. அடுத்து இந்த சைடில் வந்து முருங்கைக்காய் வந்து கூட்டு வச்சு வச்சுட்டேன், அதான் இருக்குது. மறுபடியும் மீன் பொரிச்சிட்டோமா, இனிமேல் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை அதுக்கு பிறகு பார்க்கலாம். சாதம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், இனிமேல் நம்ம மறுபடியும் பார்க்கலாம். துணி வந்து அவ்வளோத்தையுமே துவைச்சாச்சு. எல்லாம் மிஷினில் போட்டது மாதிரி கையில் இருந்த துணி எல்லாத்தையுமே துவைச்சி போட்டாச்சு. இப்படி தான் இருக்குது. மறுபடியும் வீட்டுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். மல்லி வந்து வறுத்து வச்சுருக்கேன். நான் மல்லியை வந்து கொஞ்சம் திரிக்க சொல்லணும் அவங்கக்கிட்ட. மல்லி வீட்டில் இல்லை, அதனால் மல்லி வறுத்தாச்சு, வறுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை திரிக்கணும். மறுபடியும் கொஞ்சம் கூரவு இருக்குது, கேப்பை அதுவும் வந்து இருக்குது, அதையும் திரிக்கணும். கேப்பையும் இந்தா இருக்குது, இதையும் நல்லா காய வச்சாச்சு. இந்த கேப்பை எப்போ வாங்கினது தெரியுமா? ஒரு 4-5 மாதம் ஆயிட்டு. ஆனால் ஒரு இது கூட உளுத்து போவையோ வண்டு வரையோ இல்லைன்னா புழு வரையோ ஒன்றுமே செய்யலை. சூப்பராக இருந்து அலசி காய வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் மழைக்கு கூராப்பாகவே இருந்தது. அந்த தான் பார்த்தேன், இனிமேல் நாளைக்கு வேறு மழை வரும்னு சொல்லி போட்டிருக்காங்களா. காய வச்சு இனிமேல் திரிச்சு வச்சுருவோம். வச்சுட்டா ஒரு கூழ் காய்ச்சிக்கலாம், இல்லைன்னா ஒரு புட்டை வச்சுக்கலாம், எதுனாலும் ஒன்று செஞ்சுக்கலாம். அதனால தான் இதையும் வச்சு வச்சாச்சு. அடுத்து இதுவும் இருக்குது. இனிமேல் ரெண்டையும் வேறு வேறு பக்கெட்டில் போட்டு அதையும் திரிக்கிறதுக்கு கொடுக்கணும். இப்போ நைட் ஆகிடுச்சி. எங்கள் ஊரில் வந்து நல்லா காற்று அடிக்கி மழையும் பெய்யுது, நல்ல மழை வருது. சீட்டில் வந்து படம் அது உங்களுக்கு கேட்குதான்னு சொல்லி தெரில, ஆனால் ரொம்ப வரல, கொஞ்சம் தூத்திக்கிட்டே இருக்குது. நம்ம அப்படியே எங்கள் முன்னாடி போய் பார்ப்போம். துணிலாம் துவைச்சி போட்டிருந்தா நேரத்தோடு துவைச்சி போட்டேன், அதனால் அது காஞ்சிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு இந்தா இருக்கா. அங்கே வந்து நல்லா காற்றும் கொஞ்சம் மழையும் அப்படியே தூத்திக்கிட்டு இருக்குது, நல்லா காற்று அடிக்குது, அப்படி தான் இருக்குது. நைட்லேயே வந்துட்டு நாளைக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாயங்காலம் கொஞ்சம் மழை தூத்திக்கிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த மழை தூத்த ஆரம்பிச்சிடுச்சு. காற்று ஒரு பக்கம் நல்லா அடிக்கவும் செய்யுது, இப்படி இருக்குது. மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். நான் இந்த பக்கம் கதவு வந்து பூட்டியாச்சு. நான் பின்வாசலோட தான் வந்தேன். கேட்டெல்லாம் பூட்டியாச்சு. இங்கே எல்லா வேலையுமே இதில் முடிச்சாச்சு. எல்லாருமே படுக்க கிளம்பிட்டாங்க. நான் தான் இனிமேல் போகணும். இப்போ போகலாம் நம்ம.
எனக்கு வந்து எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது. கிச்சன்லாம் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? சாப்பிட்டுட்டு எல்லாம் அப்படி அப்படியே போட்டிருக்காங்க. அவ்வளோத்தையுமே எடுத்து என்ன க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாதான் காலையிலே கிச்சனுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். இல்லைன்னா ரொம்பவும் அசிங்கமாக இருக்குமா? வந்தோடனே சோத்துக்கு தீயை பற்ற வச்சு ஆய்க்கிறது ஒரே சோம்பேறியாக இருக்கும். அதனால் இப்போவுமே அவ்வளோ வேலையுமே என்ன செய்யணும், கழுவி எடுத்து வச்சுட்டு போய் அதுக்கு பிறகு ப்ரேயர் பண்ணிட்டு அந்தால படுப்பேன். அதுக்கு பிறகு இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. எல்லாத்தையும் அங்கேயும் இங்கேயும் போட்டிருக்காங்க பசங்க. மறுபடியும் தூள் திரிச்சிட்டு வந்தாச்சு நல்லா, அதை பார்க்கலாம். இதில் வந்து கேப்ப மாவு வந்து திரிச்சது இருக்குது, அதில் மல்லித்தூள் திரிச்சதுக்கு ரெண்டையும் கொண்டு அந்த ரூமில் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா இங்கே இருந்தால் தண்ணி என்னதாவது பட்டுருமா, அதனால். அப்புறம் இதில் தான் எடை பார்த்தேன், இன்றைக்கி எவ்வளோ போல் மல்லி இருந்து அப்படின்ட்டு எடை பார்த்தேன். அப்போது கூரவும் முந்தியே வாங்கினதுனால பார்த்தேன் கரெக்டாக அது 2 கிலோ இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மல்லி வந்து 1,300 இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு அதையும் தானே. இதில் வந்து நிலக்கடலை இருக்குது. எங்கள் அப்பா அப்படியே போயிட்டு வெளியில் வரும்போது இந்த இருக்கா, இது இந்த பார்சல் பண்ணி கொடுப்பாங்கல்ல, ஒரு பார்சல் ஒரு பொதியும்பாங்க. இந்த நம்ம கடலெல்லாம் வந்து எப்படி பொதி தராங்களோ அது மாதிரி தருவாங்க. நிலக்கடலை, இது நிலக்கடலை, வெங்காயம், கேரட்டு, பச்சை மாதிரி அது என்னது மாங்காய் எல்லாமே போட்டிருக்கோம், அது இருக்குது. இனிமே தூள்லாம் தட்டி வைக்கணும், இதையும் தட்டி வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருந்து. இப்போ தான் போய் அந்தால வாங்கிட்டு வந்தேன். என்னதெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? ஏன்னா ஸ்நாக்ஸே இல்லை அப்படின்னு எல்லாம் நல்லா ஒரு அரை கிலோ சிப்ஸ் வாங்கியிருந்து, அப்புறம் இந்த முறுக்கு ஒரு 1/4 கிலோ வாங்கினேன். மறுபடியும் இந்த பிஸ்கட் வாங்கினேன், இது ஒரு பாக்கெட் வாங்கினேன். அடுத்து மிச்சர் வாங்கினேன், இது வந்து அரை கிலோ மிச்சர் வாங்கினேன். அப்புறம் 1/4 கிலோ ஓமப்பொடி வாங்கினேன். அடுத்து வந்து காய்ச்சல் வந்து அது ஒரு 1/4 கிலோ வாங்கினேன். அதுக்கு பிறகு இதில் இந்த ஸ்வீட் வந்தோடனே பசங்க இப்போ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. இந்த ஸ்வீட் பர்பி அது வந்து அது ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்து வந்தோடனே பிஸ்கட்டும் அதையும் எடுத்து பசங்க சாப்பிட்டாங்க. இது இவ்வளோ தான் வாங்கினேன். வாங்கிக்கிட்டு சரி என்ன அவங்க ஸ்கூலுக்கு போவாங்களாம், கொஞ்சம் நேரத்தோடு போனால் கூட ஒரு கப்பு காஃபியும் போட்டு மிச்சரும் வச்சு பெருசிலாம் சாப்பிட்டுட்டு போயிடுவா. அவளுக்கு செல்லனைக்கு அவளுக்கு சாப்பிட்றதுக்கு தோணாதும்பா. அதனால் சரி மறுபடியும் காஃபி கூட்டுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் அவிகளுக்கு கண்டிப்பாக வேணும். சாயங்காலம் ஏதாவது செய்வேன். அப்படி இல்லை அப்படின்னா இது ஒன்று இருந்ததுன்னா வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் இனிமேல் டப்பாவில் எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் எடுத்து டப்பாவில் வைக்கணும், கிச்சனெல்லாம் ஒதுக்கணும். அதுக்கு பிறகு இதெல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு மறுபடியும் அதை காமிச்சு உங்கள்கிட்ட போடுறதுக்கு முந்தி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணியிருப்பேன். நாளைக்கு என்ன சமையல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.